ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு 5 முட்டை எடுத்துக்கிட்டேங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு, சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி பூண்டு நச்சு வச்சுக்கிட்டேங்க, தேங்காய், வீட்டில் அரைச்ச மசாலாங்க, தனி மிளகாத்தூள், மல்லி இலை கொஞ்சம், 2 பச்சை மிளகாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் சூடானாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பெரிய வெங்காயம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வணங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கோங்க, சேர்த்துக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. மசாலா சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. இப்போ ஜாரில் தேங்காய் சேர்த்துக்கலாங்க.
நம்ம வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ குழம்பு நல்லா இந்த அளவு கொதிச்சு வந்துச்சுங்க. ஒரு முட்டை உடச்சி வச்சுருக்கேங்க. அதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ முட்டையை நல்லா இந்த அளவு கீறி வச்சுக்கோங்க. எல்லா முட்டையும் இந்த மாதிரி கீறிக்கலாங்க. இப்போ முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.